அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டாக்டர் மஹிமா. இந்திய ஹோமியோபதி மருத்துவம் உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் கிட்னியின் நோயாளிகள் கோடை காலத்தில் என்ன தவறுகளை செய்கிறார்கள் என்று பேசுவோம். அவர்கள் கிட்னி சரியாக செயல்படாது அல்லது அவர்களின் நிலையில் தொடர்ந்து ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்கின்றன. கோடை வரும்போது நாம் மார்க்கெட்டில் மாம்பழங்களை காண்போம் மற்றும் மாம்பழங்களை சாப்பிட விரும்புவோம். நாம் எலுமிச்சை நீர் குடிக்க விரும்புவோம். அதேபோல் புளிப்பு உள்ள எல்லா உணவுகளையும் சாப்பிட அல்லது குடிக்க விரும்புவோம். இப்போது நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன் என்பது யாவும் புளிப்பு உணவுகள் என்பதாகவும், நாங்கள் கிட்னி நோயாளிகளுக்கு அவற்றை தவிர்க்க சொல்லி அவர்களது உணவுகளில் முறையாக அவற்றை சேர்க்காமல் இருக்குமாறு கண்காணிக்கிறோம் என்று கூறுவேன். அவர்களுக்கு புளிப்பு உணவுகளை சாப்பிடுவதில்லை. இப்போது நாம் ஒரு நோயாளியை கடுமையாக அறிவுறுத்துவோம் என்றால் அவர்கள் புளிப்பு உணவுகளை உண்ண வேண்டாம். அதன் மூளையில் ஒரு கேள்வி எழும், புளிப்பு உணவுகளை உண்டால் என்ன நடக்கும்? ஒரு மருத்துவர் அவர்களை தடுக்கிறார் மற்றும் சிறுநீரகத்தின் அளவுகள் மாறி வருகின்றன. பேஷண்டுக்கு காரணம் தெரியும் போது அவர்களுக்கு நன்றாக இருக்கும். ஏன்? ஏனென்றால் அவர்கள் பின்பற்ற முடியும் என்பது புளிப்பு உண்டாக்கும் உணவுகளை தவிர்க்க வேண்டும் மற்றும் அவர்களே அவற்றை தவிர்க்க முயல்வார்கள். நாம் புளிப்பு உணவுகளை ஏன் தவிர்க்கிறோம் என்பதற்கான காரணத்தை விவாதிக்கிறோம். ஒரு நோயாளியின் சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது அது சிறுநீரக கோளாறு நோக்கி செல்கிறது. பின்னர் அந்த சிறுநீரகம் குறைவாக வேலை செய்ய தொடங்குகிறது. இப்போது சிறுநீரகம் சரியாக வேலை செய்யாது என்பதால் சிறுநீரகம் மூலம் வெளியேற்ற வேண்டிய அனைத்து நச்சுக்களும் இரத்தத்தில் திரட்டப்படுகின்றன. இப்போது எல்லா நச்சுக்களும், உதாரணமாக கிரியாட்டினின், யூரியா போன்றவை இரத்தத்தில் குவிந்து வருகின்றன என்றால் அது இரத்தத்தை அமிலத்தன்மை அதிகரிப்பதை, இந்த நிலையை மெடபாலிக் அசிடோசிஸ் என்று கூறுகின்றனர். இந்த மெடபாலிக் அசிடோசிஸ் மிகவும் ஆபத்தான நிலைமையாகும். அதனால்தான் நீங்கள் வெளியில் இருந்து விட்டமின் சி அல்லது புளிப்பு உணவுகளை உட்கொண்டால் உங்களுடைய இரத்தம் அமில இயல்பில் உள்ளது. மேலும் நீங்கள் வெளியிலிருந்து உட்கொள்வதால் அது இரட்டை அமில நிலையில் உள்ளது. எனவே உங்கள் சிறுநீரகத்திற்கு அது ஹார்ம்ஃபுல் ஆகும். ஏனெனில் அவர் ஏற்கனவே குறைவான வேலை செய்கிறார். மேலும் சிறுநீரிலிருந்து நச்சுக்கள் வெளியே செல்லவில்லை. இது முதல் காரணமாகும். இரண்டாவது காரணம், நீங்கள் சாதாரணமாக கவனிக்காதிருக்க கூடும் மனித சிறுநீர் இயல்பாக அமிலத்தன்மையுடையது என்பதாகும். ஏன்? ஏனென்றால் டாக்ஸின்ஸ் வெளியேறி வருகின்றன. இப்போது நீங்கள் விட்டமின் சி மற்றும் புளிப்பு உணவுகள் அடங்கிய உணவு உட்கொள்வீர்கள் என்றால் உங்கள் இரத்தத்தை மேலும் அமிலமாக்குகிறது. இயற்கை அது உங்கள் சிறுநீரகத்திற்கு ஹார்ம்ஃபுல் ஆகும். எனவே உங்கள் கட்டுப்பாடு புளிப்பு உணவுகள். புளிப்புள்ள உணவுகளில் நீங்கள் என்னென்ன தவிர்க்க வேண்டும் என்பதில் மாங்காயை தவிர்க்க வேண்டும். மாங்காயில் அஸ்கார்பிக் அமிலம், டார்டாரிக் அமிலம் மற்றும் சிட்ரிக் அமிலம் உள்ளது. முதலில் மாங்காயை அவசியம் சேர்க்கவும். அடுத்ததாக எலுமிச்சையை சேர்க்க வேண்டும். கோடை காலத்தில் எலுமிச்சை ஜூஸ் அதிகமாக குடிக்கப்படுகிறது.
ஆகையால் எலுமிச்சையை நீங்கள் தவிர்க்கவும். எதில் புளிப்பு உள்ளதோ, எதில் வைட்டமின் சி உள்ளதோ, அந்த எல்லா பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களிலிருந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். மற்றொரு காரணம் கோடை காலத்தில் நம்மை கவர்வது என்னவென்றால் மோர் ஆகும். மோரை நாம் குடிப்போம். பால் பொருள்கள் என்னும் பொதுவில் குளிர்ந்த மோரை புதினா சேர்த்து குடிப்போம். நீங்கள் மோரையும் தவிர்க்க வேண்டுமானால் அதை தவிர்ப்பது முக்கியம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் புளிப்பு உணவுகளை தவிர்க்க விரும்பினால் இந்த குறிப்பு உங்களுக்கு மிகவும் உதவும் என்று கருதப்படுகிறது. நீங்கள் இவற்றை பின்பற்றினால் இப்போது நோயாளி மனதில் கேள்வி எழும், என்ன பழங்களை சாப்பிடலாம் என்று ஒரு சிறுநீரக நோயாளி கேட்கிறார், அதனால் சேதம் ஏற்படாது. பழங்களை அவை முழுவதுமாக பழுக்கும் முன் புளிப்பாக இருக்கும்போது மற்றும் பழுத்தவுடன் அவற்றின் உள்ளே இனிமை வந்துவிடும்போது உண்ணுங்கள். இப்படிப்பட்ட பழங்கள் உள்ளன. நீங்கள் பப்பாளியை சாப்பிடலாம், நீங்கள் சீக்குவை சாப்பிடலாம், நீங்கள் அன்னாசியை சாப்பிடலாம், மேலும் நீங்கள் ஒரு ஆப்பிளையும் சாப்பிடலாம்.
ஆப்பிள் அளவை நாம் சிறிய அளவு சீரமைக்கிறோம்.
நீங்கள் இந்த விஷயங்களை பின்பற்றும் போது அது உங்கள் சிறுநீரகங்களுக்கு நல்லது. இப்போது நீங்கள் என்ன ஜூஸ் குடிக்கலாம்? ஜூஸ் பற்றி நாம் நோயாளிகளிடம் பேசுகிறோம். ரூஹ் அஃப்சாவை அவர்கள் குடிக்கலாம். ரூஹ் அஃப்சா ரோஜா இதழ்களில் இருந்து தயாராகிறது. ரூஹ் அஃப்சாவை அதே போல் குடிக்கலாம். அவர்கள் சிறுநீரக நோயாளிகள், அவர்களின் கால்களில் அதிக வீக்கம் இல்லை.
நோயாளிக்கு பால் கொடுக்கும் நொடிகள்.
நாம் குடல் நோயாளிகளுக்கு டபுள் டோன் பால் அனுமதிக்கிறோம், ஆனால் அது கால்களில் வீக்கம் இல்லாதவர்களுக்கு மட்டுமே. ஏனெனில் நீங்கள் எவ்வளவு தண்ணீர் உட்கொள்கிறீர்களோ அந்த அளவு உங்கள் வீக்கம் அதிகரிக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கால்களில் வீக்கம் இல்லையென்றால் தான் பால் அல்லது ரூ அஃப்சா எடுக்க வேண்டும். மூன்றாவதாக, நீங்கள் புதினாவை நீரில் வேக வைத்து அதனை ஆற வைத்து உட்கொள்ளலாம். இது உங்களுக்கு ஒரு புதுப்பிப்பு உணர்வை தரும். புதினா உங்கள் உடலுக்குள் சென்று சிறிது குளிர்ச்சியை வழங்கும். நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். நாம் எப்போது நமது நோயாளியின் சிகிச்சையை தொடங்குகிறோமோ அவர்களை தவிர்க்க சொல்லும் முதல் விஷயம் தேநீர் ஆகும். எந்த வடிவத்திலும் டீயை எங்களுக்கு வேண்டாம். அது சூடான டீ அல்லது ஐஸ் டீ என்றாலும் அல்லது அதை கிரீன் டீயாக குடிக்கிறோம் என்றாலும் எந்த வடிவத்திலும் டீயை எடுக்கக்கூடாது. தேநீரில் உள்ள பொருட்கள் உங்கள் உடலில் சென்று மருந்துகளின் சேர்க்கையை அழிக்கின்றன. அவர் ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டாலும், அலோபதி மருந்து சாப்பிட்டாலும், அல்லது ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டாலும் சிறுநீரக நோயாளிக்கு டீ கேடு கெடுத்தலானது. நீங்கள் தேநீரை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அடிக்கடி கோடை காலத்தில் சிறுநீரக நோயாளிகள் ஒரு தவறு செய்கின்றனர்.
அவர்கள் இளநீர் அல்லது கரும்பு ஜூஸ் குடிக்க தொடங்குவார்கள்.
நார்ச்சத்து நீரில் உள்ள பொட்டாசியமின் அளவு மிக அதிகம் என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன்.
மேலும் பொட்டாசியம் நீங்கள் அதிகமாக உட்கொண்டால் அது உங்கள் சிறுநீரக தோல்விக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். சர்க்கரை நாவல் அல்லது கரும்பு சாறுக்கு அதே கதை. அதனால் நான் உங்களுக்கு கரும்பு ஜூஸ் மற்றும் தேங்காய் நீர் இரண்டையும் தவிர்க்க அட்வைஸ் செய்வேன். மேலும் பொட்டாசியம் அதிகம் உள்ள மற்றொரு பழம் வாழைப்பழம். இது பொதுவாக கிடைக்கக்கூடிய பழங்களில் ஒன்றாகும். மிகவும் நல்லது மற்றும் உபயோகிக்க எளிமையானது. எளிதாக நோயாளிகள் ஒரு சிறுநீரக நோயாளிக்கு உண்ண முடியும். வாழைப்பழம் மிகவும் ஹார்ம்ஃபுல் ஆகும், ஏனென்றால் அதில் பொட்டாசியம் உள்ளது மற்றும் பொட்டாசியம் சிறுநீரக தோல்வி நோயாளிகளுக்கு நல்லது அல்ல. முன்னரே சிலருக்கு கிட்னி தோல்வி சர்க்கரை நோயால் உண்டாகின்றது என்றால் அவர்கள் பழங்களிலிருந்து தவிர வேண்டும்.
இப்போது அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இப்போது அவர்கள் தங்கள் உணவில் சாலட் சேர்க்கப் போகிறார்கள்.
சாலடில் காரட் சாப்பிடலாம். ஒரு காரட் ஒரு ஆப்பிளுக்கு சமான ஆற்றலை வழங்குகிறது. எனவே காரட் சாப்பிட்டு மீதமுள்ள சாலடையும் சாப்பிடுங்கள். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். இது தொடர்பான அல்லது மேலும் எந்த ஒரு கேள்வியும் உங்களுக்கு இருந்தால்
நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். OPDயில் நேரடியாக என்னிடம் வரலாம்.
ஆலோசனைக்கு வருகை தருவது நல்லது. நீங்கள் எங்களுடன் இணையலாம் அல்லது ஆன்லைன் ஆலோசனை மூலம் இந்திய ஹோமியோபதி மருத்துவ குழுவில் இருந்து உதவி பெறலாம்.
சிறுநீரக சிகிச்சையை தொடங்கலாம்.